இங்கே நான் இப்போ நின்று பேசிட்டு இருக்க இதே இடத்துல கூட ஒரு சின்ன விஷயத்த நான் கேள்வி கேட்ட ஒரு தவறான விஷயம், ஒரு டிசிப்ளினரி இஷ்யூ. ஒரு சிஸ்டராக அது என்னுடைய கடமையாக நான் உணர்ந்து நான் அதை கேள்வி கேட்டேன். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஆடியோ எல்லாமே நான் எடுத்து தான் வச்சுருந்தேன். கடைசியில் எனக்கு இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா நான் கேஸ் ஃபைல் பண்ணதான் வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னப்புறம் தான் ஸ்டாப் பண்ணாங்களே தவிர அது வரைக்கும் அவ்வளோ இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இரிட்டேட் பண்ணாங்கன்னா இங்கே ஏற்கனவே சுற்றி சுற்றி கேமரா இருக்கும், அது போக 10 கேமரா வாட்ச் பண்ணிட்டு வேற இருக்கும். ஒரு டிசிப்ளினரி இஷ்யூவை ஒரு சிஸ்டராக இருந்தே கேட்கறதுக்கு ஒரு சுதந்திரம் இல்லைன்னா ஒரு சிஸ்டருக்கு என்ன மரியாதை இருக்குது? அதுக்கு அந்த ஃபாதர் சொன்னது, நீ யார் அதெல்லாம் கேட்கறதுக்கு, you not an important person here. அது காலையில் அவ்வளோ சீப்பாக அப்படி ஒரு பிஹேவியர், துத்தேரி காலங்காத்தால அப்படின்னு டம்மு டம்முன்னு பெஞ்சை அடிக்கிறாரு, தட்டுறாரு. இந்த ஆணாதிக்கம், அதிகார வர்க்கத்துக்குரிய இந்த ஆணவ ஆட்டம், இதுவும் வந்து நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு திருச்சபைக்குள்ளேயும் இருக்கு. பெண்களாகவும் சரி, சிஸ்டர்ஸாகவும் சரி, இன்னும் இந்த சமுதாயத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்கோம். கிறிஸ்தவம் வலியுறுத்துறது இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை, அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. இதை தான் எங்களுக்கு இறைவார்த்தையும் சொல்லித்தருது. உண்மையாவே இந்த வேறுபாடுகள் இல்லாம தான் கிறிஸ்தவர்கள் எல்லாமே கிறிஸ்து இயேசுவோடு நாம் இணைந்து வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த வார்த்தை உண்மையாகவே நாம் எல்லாமே இணைந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா? இந்த ஒன்னஸ்ங்கிறது முதல்ல இந்தியன்ஸாக நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்குதா, கிறிஸ்டியன்ஸாக நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்குதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.